சில பறவைகள் அற்புதமான கட்டுமான கலைஞர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்களா? இதோ இயற்கையின் சிறந்த கட்டுமான கலைஞர்களில் ஒன்று நம் தூக்கணாங்குருவி. ஆசியா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளிலுமாய் மொத்தம் 100க்கும் மேற்பட்ட தூக்கணாங்குருவி வகைகள் இருக்கின்றன. இவை ஒவ்வொன்றுமே கூடு கட்டும் முறை தனித்துவமானது. சிலவற்றின் கூடுகள் மரக்கிளைகளில் தொங்கியவாறு இருக்கும், சில உயர்ந்த புற்களில் மறைந்திருக்கும், சில பல்வேறு பறவைகளோடு இணைந்து பெரிய கூடுகளின் தொகுப்பாய் கட்டும். சரி, இந்த கூடுகளில் மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்று பார்க்கலாம். பெரும்பாலும் தூக்கணாங்குருவிகள் கட்டும் கூடுகளில் 2 வாசல்கள் இருக்கும். ஆனால் அதில் ஒன்றுதான் உண்மையான வாசல். மற்றொன்று பாம்பு மற்றும் காகங்கள் போன்ற எதிரிகளிடமிருந்து தங்கள் முட்டைகளை பாதுகாக்க உருவாக்கியிருக்கும் வாசல். இந்த வாசலில் பாம்பு தலையையே உள்ளே விட்டாலும் அதில் முட்டை இருக்காது என்பதால் பாம்பு ஏமாற்றத்துடன் வெளியேறிவிடும். முட்டைகள் பாதுகாப்பாக அதே கூட்டின் வேறொரு அறையில் இருக்கும். அந்த அறையின் வாசல் எதிரிகளின் கண்ணிற்கு புலப்படாத வகையில் தூக்கணாங்குருவி மறைத்து வைத்திருக்கும். சில வகை தூக்கணாங்குருவிகள் நூற்றுக்கணக்கான பறவைகளை தங்க வைக்கும் அளவிற்கு பெரிய கூடுகளை கட்டும். இந்த கூடுகளின் நுழைவாயிலில் கூர்மையான முள் போன்ற புல் நார்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இது எதிரிகளை கூட்டை நெருங்க விடாமல் தவிர்க்கும். அதே நேரத்தில் இந்த கூர்மையான முள் போன்ற புல் நார்களில் தாங்கள் மாட்டிக்கொள்ளாத வகையில் கவனமாய் அமைத்திருக்கும் இந்த புத்திசாலி தூக்கணாங்குருவிகள். இன்று சில தூக்கணாங்குருவி வகைகள் அழிவின் விளிம்பில் இருப்பதாக IUCN அறிவித்துள்ளது. வாழ்விடம் அழிந்து போதல், மரங்கள் அழிப்பு, ரசாயன பூச்சிக்கொல்லிகள் பயன்பாடு, காலநிலை மாற்றம் போன்றவை தூக்கணாங்குருவிகளை அழிவின் விளிம்பிற்கு தள்ளியிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் தூக்கணாங்குருவிகளின் முட்டைகளையும் குஞ்சுகளையும் மனிதர்கள் அபகரிப்பதும் கூட்டின் அழகிற்காக அதை அலங்கார பொருளாக கொண்டு சென்று விற்பதும் கூட தூக்கணாங்குருவிகளின் எண்ணிக்கை குறைவதற்கு ஒரு காரணம். ரசாயன பூச்சிக்கொல்லிகளை தவிர்ப்பது, மண்ணின் மரங்களையும் செடிகளையும் நடுவது, கூடுகளை கலைக்காமல் இருப்பது மற்றும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது ஆகியவற்றின் மூலம் தூக்கணாங்குருவிகளை பாதுகாக்க நாமும் பங்களிக்கலாம். இயற்கை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு குறித்த எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவும் ஊக்கமும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.